Hi friends, welcome to EnglishWinglish. இன்றைக்கி ப்ரூ ரூம் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போது எல்லாத்துக்குமே ஹோட்டலில் இருக்கிறது என்னதுன்னா கிச்சன் அப்படின்னு காமனாக நீங்கள் சொல்லிடுவீங்க. இல்லை பேண்ட்ரி ரூம், இந்த ரெண்டு வேர்ட்ஸ் வந்து நீங்கள் நார்மலாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. ஓகே, இந்த ப்ரூ ரூம் அப்படிங்கிறது என்னதுன்னா, ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, ஹெர்பல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து சூடாக செஞ்சு கொடுப்பாங்க. இப்போது இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காஃபி ஷாப், பேக்கரி, ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி இடத்துல வந்து ப்ரூ ரூம்னு சொல்லிட்டு தனியாக இருக்கும். அங்கே அதுவும் இல்லாமல் ஹாட் ட்ரிங்க்ஸு, சூப்பு இந்த மாதிரி வந்து செய்வாங்க. இதை ப்ரூ ஹவுஸுன்னு சில இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இல்லை பெவரேஜ் ரூம்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா டீ அண்ட் காஃபி ஸ்டேஷன்னு போட்டிருப்பாங்க. சில இடத்துல ஹாட் பெவரேஜ் செக்ஷன் அப்படின்னும் போட்டிருப்பாங்க. ஸோ ப்ரூ ரூம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சூடான தயாரிக்கக்கூடிய இடம்தான் ப்ரூ ரூம். மேக்ஸிமம் இங்கே டீ, காஃபி, ஹெர்பல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒன் ஆர் டூ இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸில் பீர் அந்த மாதிரி கூட செய்வாங்க. அது வந்துட்டு ஒன் ஆர் டூ தான். பட் மேக்ஸிமம் காஃபி, டீ இருக்கிற இடம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.